அமெரிக்காவை கடந்த 13 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கடும் பனி புயல் புரட்டி போட்டுள்ளது. சுமார் 6 கோடி மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் வரும் நாட்களில் நிலைமை இன்னும் மோசமடையும் என வானிலை மையம் எச்சரித்துள்ளது.
அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் டிசம்பர், ஜனவரி மாதங்களில் கடும் குளிர் நிலவுவது வழக்கம்தான். ஆனால் கடந்த 13 ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு அமெரிக்காவில் வீசி வரும் கடுமையான பனிப்புயல் அந்நாட்டையே முடக்கி போட்டுள்ளது. ஆர்டிக் பகுதியை சுற்றி வரும் குளிர்ந்த காற்றே நிலைமை இவ்வளவு மோசமடைய காரணம் என வானிலை ஆய்வாளர்கள் கூறுகின்றனர். பல மாகாணங்களில் சுமார் 15 முதல் 30 சென்டிமீட்டர் அளவுக்கு பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதால் சாலை போக்குவரத்து முற்றிலும் முடங்கி போயுள்ளது. நூற்றுக்கும் மேற்பட்ட சாலை விபத்துகள் நிகழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் முடிந்தளவு பயணங்களை தவிர்க்குமாறு அரசு வலியுறுத்தியுள்ளது. ஆயிரக்கணக்கான விமானங்களும் ரத்தானதால் பயணிகள் கடும் அவதியடைந்துள்ளனர். கென்டக்கி, விர்ஜீனியா, கான்சஸ் உள்ளிட்ட 7 மாகாணங்களில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் 30 மாகாணங்களில் நிலைமை மோசமடையும் என வானிலை மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. அடுத்த ஒரு வாரத்திற்கு பனிப்புயலின் தாக்கம் நீடிக்கக்கூடும் என்பதால் கடும் குளிரோடு மின்தடை மற்றும் இயற்கை எரிவாயு தட்டுப்பாட்டையும் அமெரிக்கர்கள் எதிர்கொள்ள வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.